Welcome back to our channel penne unnodu. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் மகாலட்சுமி வசிய வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மளோட லைஃப்பில் சின்ன சின்ன ஆசைகளில் ஆரம்பித்து பெரிய பெரிய ஆசைகள் வரைக்கும் அத்தியாவசியமான தேவைகள் முதற்கொண்டு அதுக்கு அடிப்படையாக இருக்கிற ஒரே விஷயம் பணம் தாங்க. அப்படிப்பட்ட பணத்தை எந்த முறையில் நம்ம ஈர்க்கிறது, என்ன செஞ்சால் நமக்கு பணம் வசியமாகும் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போது உங்கள் குடும்ப சூழ்நிலையும் உங்களோட சூழ்நிலையும் எந்த கட்டத்தில் இருந்தாலும் இந்த வழிபாடு ஆரம்பித்து ஒன்பது வாரங்களுக்குள்ளாகவே உங்களுக்கு நல்ல முறையில் பணம் வசியமாகிறதையும் நல்ல ஒரு மாற்றத்தை நோக்கி உங்கள் குடும்பம் போகிறதையும் கண்கூடாவே பார்க்கலாம். என்ன பண்ணலாம், எந்த நேரத்தில் பண்ணலாம், எப்படி பண்ணணும் எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக வீடியோவில் பார்க்கலாம். எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக வீடியோவை பாருங்கள். இந்த வழிபாட்டுக்கு முதல்ல தேவைப்படுறது மருதாணி விதை. உங்கள் வீடு பக்கத்துலேயோ இல்லை உங்கள் வீட்லேயோ மருதாணி விதை வந்து கிடைக்கிது அப்படின்னா அதை எடுத்து பொடியாக்கி காய வச்சு வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா நாட்டு மருந்து கடைகளில் மருதாணி விதை பொடி அப்படின்னு விற்கிது, அது மாதிரி வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததாக பச்சை கற்பூரம் எடுத்துக்கோங்க. புதிதாக வாங்கின அகல் விளக்கு. இந்த விளக்குக்கு அடியில் வைக்கிறதுக்கு மண்ணிலே செய்யப்பட்ட இந்த மாதிரி மடல் இருக்கும், சின்னதாக, அதாவது தட்டு மாதிரி இருக்கும், அது ஒன்று எடுத்துக்கோங்க. அடுத்ததாக தாமரை தண்டு திரி. கண்டிப்பாக அதுக்கு தாமரை தண்டு திரி தான் போடணும். நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அடுத்ததாக அந்த சின்னதாக இருக்கக்கூடிய மண் தட்டில் சுத்தமான சந்தனம் நாட்டு மருந்து கடைகளில் வாங்கிக்கிங்க. அதில் பன்னீர் விட்டு குழச்சி சந்தனத்தில் தான் போடணும். அதுக்கு மேலே இந்த மாதிரி மருதாணி இலைகளை தூவணும். இந்த மருதாணி இலைகள் வந்து எப்போ பிக்கணும் அப்படின்னா உங்கள் வீட்டில் இருந்தது இல்லை அக்கம் பக்கம் வீட்டுகளில் இருக்குது கேட்டு பறிக்கலாம் அப்படின்னா வியாழக்கிழமை காலை நேரத்தில் பிச்சிடணும். இந்த வழிபாடு நம்ம வெள்ளிக்கிழமை செய்ய போகிறோம். இந்த அடுத்ததாக மூன்று ஒரு ரூபாய் நாணயங்கள் எடுத்துக்கணும். ஒரு ரூபாய் நாணயம் மட்டும்தான் எடுக்கணும். அந்த நாணயத்தோட தலைப்பகுதியில் சந்தனம் குங்குமம் வச்சு அந்த மூன்று நாணயங்களையும் முக்கோண வடிவில் அந்த இலைக்கு மேலே வச்சிடணும். அதுக்கும் மேலே நம்ம மண் அகலில் சந்தனம் குங்குமம் வச்சு தயார் பண்ணி வச்சுருக்க அகலை அந்த மூணு நாணயங்களுக்கு நடுப்புற வச்சிடணும். இந்த விளக்கு வந்து கிழக்கு திசை பார்த்து தான் எரியணும். உங்களுடைய சாமி மடம் வந்து எந்த திசை நோக்கி இருந்தாலும் இந்த விளக்கு வந்து எரியிற திசை வந்து கிழக்கு திசை பார்த்து மட்டும்தான் இந்த விளக்கை எரிய விடணும். அதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பொடி செய்து வச்சிருக்கக்கூடிய மருதாணி விதை பவுடர் இருக்கு இல்லையா, இல்லை நீங்கள் ஆன்லைனில் வாங்கியிருக்கீங்கன்னாலும் சரி, அந்த மருதாணி விதை பவுடரை அந்த அகலில் சேர்க்குறோம். அடுத்ததான் மருதாணி விதைக்கு மேலே துளசி இலை ஒன்றே ஒன்று, அந்த துளசி இலையை பறித்து அதையும் அந்த அகலில் சேர்த்துட்றோம். துளசி இலையும் வைக்கலாம், இல்லை அப்படின்னா வில்வ இலை கிடைச்சதுனாலும் நீங்கள் அதை அகல்குள்ளே வைக்கலாம். கடைசியாக இதுக்கு மேலே பச்சை கற்பூரம் ஒரு சின்ன துண்டு எடுத்து அதை நல்லா நுணுக்கி இதுக்கு மேலே சேர்த்துருங்க. அவ்வளோதான்.
அது கூட இந்த விளக்கை கண்டிப்பாக நெய்யில் மட்டும்தான் போட்டாகணும், வேறு எந்த எண்ணெயும் பயன்படுத்தக்கூடாது. பசும் நெய் கிடச்சிது அப்படின்னா ரொம்பவே சிறப்பு. நெய்யை சேர்த்து இந்த தீபத்தை நம்ம ஏற்ற போகிறோம். தாமரை திரி போட்டு இந்த தீபத்தை ஏற்றணும். கிழக்கு நோக்கி ஏற்றணும். வெள்ளிக்கிழமையில் சுக்கரஹோரையில் இந்த தீபத்தை ஏற்றணும். சுக்கரஹோரை எப்போ அப்படின்னா காலை நேரத்தில் நீங்கள் விளக்கேற்ற போகிறீங்க, இந்த வழிபாடு மேற்கொள்ள போகிறீங்க அப்படின்னா ஆறு டு ஏழு, காலை நேரம் ஆறு டு ஏழு. இல்லை மாலை நேரத்தில் பண்ணுறோம் அப்படின்னா எட்டு டு ஒம்பது, இந்த நேரத்தில் உங்களுக்கு எது வசதிப்படுதோ அந்த நேரத்தில் இந்த வழிபாடை நீங்கள் செய்யலாம். வழிபாட்டின் போது மகாலட்சுமிக்கு என்னென்ன பூ சாத்தணும் அப்படின்னா இதில் ஏதோ ஒரு பூ, எந்த பூ உங்களுக்கு கிடைக்குதோ அதை நீங்கள் சாத்தலாம். தாமரை பூ, பன்னீர் ரோஜா, மறிக்கொழுந்து, ஒற்றை அடுக்கு செம்பருத்தி, மல்லிகைப்பூ, இதில் உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை நீங்கள் சாத்தி வழிபடலாம். அது இப்போ விளக்கேற்றியாச்சு, அலங்காரம் பண்ணியாச்சு. சரிங்க, இப்போ என்ன நைவேத்தியம் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நாங்கள் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ள தகவலை கொடுக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்பவே கவனமாக இருக்கோம். ப்ளீஸ் எங்களை மோட்டிவேஷன் பண்ணுறதுக்காக எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. வாங்க என்னன்னு பார்த்துடலாம். ரொம்ப சிரமப்பட்டெல்லாம் நம்ம எந்த ஒரு காரியத்தையும் பண்ணக்கூடாதுங்க. நம்ம எளிமையான முறையில் அந்த மனசு உருகி அந்த கடவுளை அடையணும், அவங்களோட அனுகிரகத்தை பெறணும். எதுவுமே இல்லை, ஒரு வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் அத்தியாவசியமாக வச்சிடணும். வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் என்ன அப்படின்னா நம்ம ஒரு திருமணத்தின் போது அதை கைமாற்றும் போது என்ன அர்த்தம் அப்படின்னா சம்மதம் தெரிவிக்கிறதா அர்த்தம். அதனால தான் தெய்வங்கள்கிட்ட நம்ம கோரிக்கை வைக்கும் போது வெற்றிலை பாக்கு வாழைப்பழத்தை வச்சு நம்ம வேணும் அப்படின்னா அவங்களோட சம்மதத்தை ஈஸியாக நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் அதை வைக்கிறோம். நம்ம இந்த வழிபாட்டுக்கு கட்டாயமாக வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் வைக்க போகிறோம். அதுக்கு மேலே ஒரு ஒரே ஒரு தேன் நெல்லிக்காய் இதை மட்டும் வச்சு நம்ம நைவேத்தியம் பண்ணால் போதுமானது. இந்த விளக்கில் நம்ம எவ்வளவு நெய் போட்டிருக்கோமோ அவ்வளவு நெய்யும் முழுசாக எரியிற வரைக்கும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. திரி கருகி போய் அப்படிலாம் அணையக்கூடாது. கொஞ்சம் கவனமாக நெய் தீர்ற வரைக்கும் பக்கத்தில் இருந்து பார்த்துக்குங்க அப்பப்போ. இதை குளிர வைக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பனங்கற்கண்டை பயன்படுத்தி இந்த விளக்கை குளிர வைக்கலாம். மறுநாள் சனிக்கிழமை காலையில் இந்த காயினையும் அந்த மருதாணி இலையையும் வெள்ளை துணியில் முடிச்சு போட்டு ஒன்பது வாரமும் நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல எடுத்து வச்சுடுங்க. ஒன்பது வாரம் முடிஞ்ச உடனேவே அதில் இருக்கக்கூடிய காயினை மட்டும் எடுத்துக்குங்க. மருதாணி இலையை ஓடுற தண்ணியில் விட்டுடலாம். இந்த காயினை உங்கள் வீட்டில் நடக்கக்கூடிய சுபகாரியங்களுக்கு ஒரு காயின் எடுத்து அந்த சுபகாரியத்தை பயன்படுத்துனீங்க அப்படின்னா ரொம்பவே நல்ல முறையில் அந்த சுபகாரியம் நிறைவேறும். அதாவது உங்கள் வீட்டு தேவைக்கு மட்டும்தான் பயன்படுத்தணுமே தவிர எங்களுக்கு நெருங்கின சொந்தக்காரங்க, அக்கம் பக்கம் வீட்டுக்காரங்க இப்படி யாருக்கும் அந்த காயினை எடுத்து நீங்கள் கொடுக்கக்கூடாது. உங்கள் வீட்டில் நடக்கக்கூடிய சுபகாரியத்துக்கு அதை பயன்படுத்திக்கங்க. இந்த வழிபாடு முறை ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். மறக்காமல் கண்டிப்பாக செஞ்சு பலன் பெறுங்க. Thank you so much for வாட்சிங் அண்ட் கீப் சப்போர்ட்டிங். ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.